ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் த்ரீ, கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம், பதம் இருபத்தி ஒன்று. ததக சப்த தசே ஜாதக சத்யவத்யாம் பராசராத் சக்ரே வேத தரோக சாகா திருஷ்டுவா பும்சோ அல்பமேதசக. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பகவானின் பதினேழாவது அவதாரத்தில் ஸ்ரீல வியாசதேவர் தோன்றினார். அவர் பராசர முனிவருக்கும் சத்யவதிக்கும் புத்திரராக அவதரித்தார். பொதுவாக மக்கள் குறைந்த அறிவுள்ளவர்களாக இருப்பதைக் கண்ட அவர் ஒரு வேதத்தை பல கிளைகளாகவும் உப கிளைகளாகவும் பிரித்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஆரம்பத்தில் வேதம் ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் ஸ்ரீல வியாசதேவர் மூல வேதத்தை நான்காக பிரித்தார். அவை சாம, யஜு, ரிக் மற்றும் அதர்வண வேதம் எனப்படுகின்றன. பிறகு மீண்டும் அவை புராணங்கள் மற்றும் மகாபாரதம் ஆகியவற்றைப் போன்ற வேறுபட்ட கிளைகளில் விளக்கப்பட்டன. வேத மொழியும் வேத விஷயமும் சாதாரண மனிதர்களுக்கு மிகவும் கடினமானவையாகும். அவை நுண்ணறிவு பெற்றவர்களும் தன்னுணர்வு பெற்றவர்களுமான பிராமணர்களால் அறியப்படுகின்றன. ஆனால் தற்போதைய கலியுகம் அறியாமை மிகுந்தவர்களால் நிரப்பப்பட்டு உள்ளது. இந்த யுகத்தில் ஒரு பிராமண தந்தைக்கு பிறந்தவர்களும் கூட சூத்திரர்களையும் பெண்களையும் விட உயர்ந்தவர்களாக இருப்பதில்லை. இரு பிறப்பு எய்தியவர்களான பிராமணர்கள், சத்திரியர்கள் மற்றும் வைசியர்கள் ஆகியோர் சம்ஸ்காரங்கள் எனப்படும் புனிதப்படுத்தும் முறையை மேற்கொள்ள வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகின்றனர். ஆனால் தற்போதைய யுகத்தின் தீய உந்துல உந்துதலால் பிராமண குடும்பங்களில் பிறந்தவர்களும் மற்ற உயர் குடும்பங்களில் பிறந்தவர்களும் கூட உயர்ந்த பண்பாட்டை இழந்து விட்டவர்களாக உள்ளனர். அவர்கள் த்விஜபந்துக்கள் அல்லது இரு பிறப்பு எய்தியவர்களின் நண்பர்கள் அல்லது குடும்ப அங்கத்தினர்கள் என அழைக்கப்படுகின்றனர். ஆனால் இந்த த்விஜபந்துக்கள் சூத்திரர்களுக்கும் பெண்களுக்கும் இடைப்பட்டவர்களாக வகைப்படுத்தப்படுகின்றனர். த்விஜபந்துக்கள் சூத்திரர்களையும் பெண்களையும் போன்ற குறைந்த அறிவுள்ள பிரிவினர்களுக்காக ஸ்ரீல வியாசதேவர் வேதங்களை பல்வேறு கிளைகளாகவும் உப கிளைகளாகவும் பிரித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்றாம் பதத்திற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் இருபத்தி இரண்டு. நரதேவத்வம் ஆபன்னக சுரகார்யா சிகீர்ஷயா சமுத்திர நிகிரகர்தீனி சக்ரே வீர்யாணி அதக பரம். டிரான்ஸ்லேஷன். பதினெட்டாவது அவதாரத்தில் பகவான் மன்னராகிய ஸ்ரீராமராக அவதரித்தார். தேவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர் இந்து மகா சமுத்திரத்தை அடக்கி கடலுக்கு அப்புறமிருந்த ராவணனை கொன்று மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தமது ஆற்றலை ராமர் வெளிப்படுத்தினார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழு முதற் கடவுளாகிய ஸ்ரீராமர் ஒரு மானிட ரூபத்தை ஏற்று பூமியில் அவதரித்தார். பிரபஞ்ச ஒழுங்கை காப்பாற்றி அதன் மூலமாக பிரபஞ்ச ஆட்சி பொறுப்பில் உள்ள தேவர்களை மகிழ்விப்பதற்காகவே சில அமானுஷ்யமான செயல்களை அவர் செய்தார். சில சமயங்களில் ராவணனையும் ஹிரண்ய கசிபுவையும் போன்ற பெரும் அசுரர்களும் நாஸ்திகர்களும் மிகவும் பிரபலமடைகின்றனர். பகவானால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒழுங்குமுறையை எதிர்க்கும் மனோநிலையுடன் பௌதீக விஞ்ஞானத்தின் உதவியால் அவர்கள் பெரும் பௌதீக முன்னேற்றமே இதற்கு காரணமாகும். பௌதீக விஞ்ஞானத்தின் உதவியால் அவர்கள் அடையும் பௌதீக முன்னேற்றமே இதற்கு காரணமாகும். உதாரணமாக, பௌதீகமான வழிகளின் மூலமாக மற்ற கிரகங்களுக்கு செல்லும் முயற்சியானது ஸ்தாபிக்கப்பட்ட ஒழுங்குமுறைக்கு எதிரான ஒரு செயலாகும். ஒவ்வொரு கிரகத்தின் சூழ்நிலையும் வேறுபட்டதாக உள்ளது. பகவானின் திட்டப்படி வேறுபட்ட பிரிவுகளை சேர்ந்த மனிதர்களுக்கு அந்த கிரகங்களில் இடமளிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் பௌதீக முன்னேற்றத்தின் சிறு வெற்றியால் திமிர் பிடித்தவர்களாக மாறிவிட்ட இறை உணர்வற்ற பௌதீகவாதிகள் சில சமயங்களில் இறைவனே இல்லை என்கின்றனர். அவர்களில் ராவணனும் ஒருவன். மனிதர்களுக்கு தேவையான தகுதி முறைகளை எண்ணி பார்க்காமலேயே பௌதீக மார்க்கங்களின் மூலமாக சாதாரண மனிதர்களை இந்திரலோகத்திற்கு, அதாவது ஸ்வர்க்கத்திற்கு அனுப்ப அவன் விரும்பினான். ஸ்வர்கலோகத்தை அடைவதற்குரிய நேரடியான படிக்கட்டுகளை நிர்மாணிக்க ராவணன் விரும்பினான். இதனால் அந்த கிரகத்தை அடைவதற்கு தேவையாக உள்ள வழக்கமான புண்ணிய செயல்களை மக்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவன் எண்ணினான். பரமபுருஷ பகவானின் சட்டத்திற்கு புறம்பான மற்ற செயல்களையும் கூட அவன் நிறைவேற்ற விரும்பினான். அவன் முழு முதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீராமரின் அதிகாரத்தை எதிர்த்து அவரது மனைவியான சீதையையும் அபகரித்துச் சென்றான். தேவர்களின் பிரார்த்தனைக்கும் விருப்பத்திற்கும் விடையளிக்கும் வகையில் இந்த அசுரனை தண்டிப்பதற்காக பகவான் ஸ்ரீராமர் அவதரித்து ராவணனின் சவாலை ஏற்றார். இந்த விஷயங்களை பற்றிய முழு விபரமே ராமாயணமாகும். பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் முழு முதற் கடவுளாகியால் பௌதீக முன்னேற்றம் அடைந்த ராவணன் உட்பட வேறெந்த மனிதனாலும் செய்ய முடியாத அமானுஷ்யமான செயல்களை அவர் செய்து காட்டினார். கற்களாலான ராஜ வீதியொன்றை அவர் இந்து மகா சமுத்திரத்தின் மீது அமைத்தார். பாரமற்ற தன்மையை பற்றி நவீன விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்துள்ளனர். ஆனால் எல்லா இடங்களிலும் பாரமற்ற தன்மையை கொண்டு வருவது சாத்தியமல்ல. ஆனால் பாரமற்ற தன்மை பகவானின் ஒரு படைப்பாகும். இதன் வாயிலாக பிரம்மாண்டமான கிரகங்களை காற்றில் பறக்கவும் மிதக்கவும் செய்ய பரமபுருஷ பகவானால் முடிகிறது. இந்த பூமியிலுள்ள கற்களையும் கூட அவர் பாரமற்றவையாக மாற்றி கற்களாலான பாலம் ஒன்றை ஸ்ரீராமச்சந்திரர் கட்டினார். அதுவே பகவானுக்குள்ள சக்தியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ மூன்றாவது அத்தியாயத்திற்கான இருபத்தி இரண்டாம் பதத்திற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.